ராகுவும் கேதுவும் ஏக சரீரமாக இருந்து இறைவனை பூஜித்து அருள் பெற்றதால் ராகு கேது ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்திற்கு பாம்புபுரம் என்றும் தென் காளஹஸ்தி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தை வழிபடுவதால் திருக்குடந்தை, திருநாகேஸ்வரம், நாகூர், கீழ்பெரும்பள்ளம் மற்றும் காளஹஸ்தி ஆகிய ஐந்து ராகு கேது திருத்தலத்தை வழிபட்ட ஒருமித்த பலன் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. ஆனை தொழுத தலம் திருஆனைக்கா எனவும், எறும்பு தொழுத தலம் திரு எறும்பூர் எனவும் வழங்கப்படுவது போல, பாம்பு தொழுத இத்தலம் திருப்பாம்புரம் பாம்புரம் என பெயர் கொண்டது. சேஷபுரீஸ்வரர் என்ற பெயரும் இந்த கோவிலுக்கு உண்டு. திருஞானசம்பந்தர் தன் தேவாரப் பாடல்களில் இத்தலத்தை பாம்புர நன்னகர் என்று குறிப்பிடுகிறார். இந்த கோவில் மூவாயிரம் ஆண்டுகள் மேல் பழமையான கோவில். சிவனின் தேவாரப்பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தாறு சிவாலயங்களில் இது நூற்று இருபத்திரண்டாவது தேவாரத்தலம் ஆகும். தென்கரை தலங்களில் ஐம்பத்தொன்பதாவது தலம். திருஞானசம்பந்தர் இயற்றியுள்ள இத்தலத்துக்கான இப்பதிகம் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இச்செந்தமிழ்ப் பதிகத்தை ஓதவல்லவர் புகழும் அழகும் மிகுந்தவராய், செல்வத்தால் சிறந்து வாழ்ந்து முடிவில் சிவனடியை அடைவர் என்று தனது பதிகத்தில் கடைசிப் பாடலில் சம்பந்தர் குறிப்பிடுகிறார். ஸ்தல புராணம். விநாயகர் கைலாயத்தில் தன் தந்தை சிவபெருமானை வணங்கிய போது அவர் கழுத்தில் இருந்த பாம்பு தன்னையும் விநாயகர் வழிபட்டதாக நினைத்து கர்வம் கொண்டது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமாள் நாக இனம் முழுவதும் தன் சக்தியை இழக்க சாபமிட்டார். பின்னர் அஷ்ட மகா நாகங்களும் ராகு கேதுவும் தங்கள் இனத்தில் ஒருவர் செய்த தவறுக்காக மற்றவர்களையும் தண்டிக்கலாகாது என்றும் தவறு செய்த பாம்பையும் மன்னிக்கும்படியும் சிவனை வேண்டினர். மகாசிவராத்திரியன்று நாகங்களின் தலைவன் ஆதிசேஷன் தலைமையில் அனந்தன், வாசுகி, தக்ஷகன், கார்கோடகன், சங்கபாலன், குலிகன், பத்மன், மகாபத்மன் ஆகிய நாகங்கள் திருப்பாம்புரம் வந்து வேண்டி சாபவிமோசனம் பெறலாம் என சிவன் அருளினார். சிவராத்திரியும் திருப்பாம்புரமும் முன்னொரு காலத்தில் ஆதிசேஷன் பெற்ற சாபத்தால் உடல் நலிவுற்று ஈசனைத் தொழுதபோது அவர், மகா சிவராத்திரி அன்று முதல் காலத்தில் திருக்குடந்தை நாகேஸ்வரரையும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரத்தில் திருநாகேஸ்வரரையும், மூன்றாம் காலத்தில் திருப்பாம்புரம் திருபாம்புரேஸ்வரரையும், நான்காம் காலத்தில் நாகூர் நாகேஸ்வரரையும் வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார் என்பது புராண வரலாறு. சிறப்பு அம்சங்கள் இராகுவும் கேதுவும் ஏகாசரீரமாய் ஈசனை இதயத்தில் வைத்து பூஜை செய்து சாபம் நீங்க பெற்றனர். இத்தலத்தில் ஆதிசேஷன், அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், சங்கபாலகன், குளிகன், பத்மன், மகாபத்மன், கால கண்டேஷன் பெயருடைய நாகங்கள் வழிபட்டு சாபம் நீங்கப் பெற்றுள்ளார்கள் என்பது புராண வரலாறு. ஆதலின் இத்தலத்தில் உள்ள ஈசனையும் பாம்புரநாதரை அம்மையையும் இராகு கேதுவையும் வணங்குவோர்க்கும் பாவங்கள் நீங்கப்பெறுகின்றன.
நினைத்த காரியம் கைகூடும். இத்தனை சிறப்புக்கும் காரணமாக இராகுவும் கேதுவும் திருக்கோயில் ஈசான்ய மூலையில் தனிச் சந்நிதியில் எழுந்தருளியுள்ளனர். இராகு காலங்களில் இச்சன்னதியின் அபிஷேகம் அர்ச்சனை செய்வோர் தோஷங்கள் விலகி நலம் பெறுகின்றனர். ஜோதிட செய்திகள் ஏனைய திருக்கோயில்களில் இருப்பதைப் போல இராகுவும் கேதுவும் தனியாக இராமல் இருவரும் ஏக சரீரமாக இருந்து வருவது இத்தலத்திற்கு இன்னொரு சிறப்பு. கோயில்களில் சிறப்புகள். சர்ப்பங்கள் தாங்கள் பாவ விமோசனம் பெறும் பொருட்டு ஆல மர விழுதை நாராகக் கிழித்து அகத்தி பூ மாலை தொடுத்து இறைவனுக்குச் சாற்றி சிவனருள் பெற்ற தலம். இன்று வரை இத்தலத்தில் எவரையும் பாம்புகள் தீண்டியதில்லை. இங்கே ஆலம் விழுதுகள் தரையை தொடுவது இல்லை, அகத்தி பூப்பதில்லை எனும் நம்பிக்கை மொழிகள் வழக்கிலுள்ள தலம். இவ்வாலயத்தின் இராஜகோபுரம் மூன்று நிலைகளுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இராஜகோபுரத்தின் எதிரே ஆதிசேஷ தீர்த்தம் இருக்கிறது. இக்கோவிலில் உள்ள சட்டநாதர் சந்நிதியும் மலையீஸ்வரர் சந்நிதியும் மிகவும் விசேஷமானது. தலவிநாயகர் ராஜராஜ விநாயகர் சந்நிதி, தேவார மூவர் சந்நிதி ஆகியவை இங்குள்ள மற்ற சந்நிதிகளாகும். ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம் இருந்தால், பதினெட்டு வருட ராகு தசை நடந்தால், ஏழு வருட கேது தசை நடந்தால், ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டு இல் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், ஜாதகத்தில் லக்னத்திற்கு எட்டு இல் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், ராகு புக்தி கேது புக்தி நடந்தால், களத்திர தோஷம், புத்திர தோஷம், திருமணம் தடைபடுதல், கனவில் அடிக்கடி பாம்பு வருதல் ஆகிய தோஷங்கள் நீங்க இத்தலத்திற்கு வந்து ஆதிசேஷ தீர்த்தத்தில் நீராடி கோவில் அர்ச்சகர் வழி நடத்தும் வண்ணம் பரிகாரங்கள் செய்து தோஷ நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இத்தலத்தில் கோவில் கொண்டுள்ள பாம்புரேஸ்வரரை வழிபட்டால் எல்லா வகையான நாக தோஷங்கள் விலகிவிடுகின்றன. மூலவர் பாம்புரேஸ்வரர் கிழக்கு நோக்கி நாக கவசம் சாற்றப்பட்டு காட்சி தருகிறார். அம்பாள் சந்நிதியும் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. அம்பாள் ஒரு கையில் தாமரை மலரையும் மற்றொரு கையில் ருத்திராட்ச மாலையுடனும் அபய முத்திரையுடன் காட்சி தருகிறாள். இக்கோவிலில் உள்ள சட்டநாதர் சந்நிதியும் மலையீஸ்வரர் சந்நிதியும் மிகவும் விசேஷமானது. தலவிநாயகர் ராஜராஜ விநாயகர் சந்நிதி, தேவார மூவர் சந்நிதி, சனீஸ்வரன் சந்நிதி ஆகியவை இங்குள்ள மற்ற சந்நிதிகளாகும். திருவீழிமிழலை என்ற மற்றொரு பாடல் பெற்ற ஸ்தலம் இங்கிருந்து அருகில் இருக்கிறது. இத்தலத்து கோவிலின் பிரகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்து பார்த்தால் திருவீழிமிழலை கோவில் விமானம் தெரியும் என்று கூறப்படுகிறது. ஆதிசேஷன் வழிபட்ட கோவில் ஆதலால் இன்றும் கோவிலின் உள்ளே பாம்புகள் நடமாட்டம் உள்ளதாக கூறுகிறார்கள். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிகிழமைகளில் திருப்பாம்புரம் கோவிலுக்குள் மல்லிகையின் மணமோ தாழம்பூவின் மணமோ வீசுவதாகவும் அச்சமயம் பாம்பு கோவிலுக்குள் எங்கேனும் உலாவிக் கொண்டு இருக்கும் என்று கூறப்படுகிறது.
இத்தலத்தில் பாம்புகள் யாரையும் கடிப்பது இல்லை என்கிறார்கள். விஷம் தீண்டா பதி என்ற சிறப்பு இத்தலத்திற்கு உள்ளது. இறைவர் திருப்பெயர் பாம்புரேஸ்வரர், சேஷபுரீஸ்வரர், பாம்பீசர், பாம்புநாதர். இறைவியார் திருப்பெயர் பிரமராம்பிகை, வண்டார்குழலி. தல மரம் வன்னி மரம். தீர்த்தம் ஆதிசேஷ தீர்த்தம். பாடியவர்கள் திருஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர். திருஞானசம்பந்தர் பாடிய பாடல். பார்மலின் தோங்கிப் பருமதில் சூழ்ந்த. பாம்புர நன்னக ராரைக். கார்மலிந் தழகார் கழனிசூழ் மாடக். கழுமல முதுபதி கவுணி. நார்மலின் தோங்கும் நால்மறை ஞான. சம்பந்தன் செந்தமிழ் வல்லார். சீர்மலிந் தழகார் செல்வம தோங்கி. சிவனடி நண்ணுவர் தாமே. திருஞானசம்பந்தர் இயற்றியுள்ள இத்தலத்திற்கான இப்பதிகம் முதலாம் திருமுறையில் இடம் பெற்றுள்ளது. இச்செந்தமிழ்ப் பதிகத்தை ஓதவல்லவர் புகழும் அழகும் மிகுந்தவராய்ச் செல்வத்தால் சிறந்து வாழ்ந்து முடிவில் சிவனடியை அடைவர் என்று சம்பந்தர் தனது பதிகத்தில் கடைசி பாடலில் குறிப்பிடுகிறார். இக்கோயிலின் கல்வெட்டுகள். திருஞானசம்பந்தர் காலத்தில் செங்கல் கோயிலாக இருந்த திருப்பாம்புரம் கோயில், சோழமன்னர்கள் காலத்தில் கருவறை அர்த்த மண்டபம், மகா மண்டபம், நந்தி மண்டபம் என கற்கோயிலாக விரிவடைந்தது. மூன்றாம் குலோத்துங்க சோழனின் கல்வெட்டு இக்கோயிலில் காணப்படுகிறது. காலம் ஆயிரத்து நூற்று எழுபத்தெட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டாம் ஆண்டு வரை குறிப்பிடுவதால், இந்த கற்கோயில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என அறிய முடிகிறது. திருப்பாம்புரம் கோயிலில் இருபத்தெட்டு கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இந்த கல்வெட்டுகள் மூன்றாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் ராஜராஜன், மூன்றாம் ராஜேந்திரன், சுந்தரபாண்டியன் மற்றும் சரபோஜி மன்னர் காலத்தைச் சேர்ந்தவை. சோழர் காலத்தில் திருப்பாம்புரம், குலோத்துங்க சோழ சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. கல்வெட்டுக்களில் இறைவன் பாம்புரம் உடையார் என்றும், விநாயகர் ராஜராஜ பிள்ளையார் என்றும், இறைவி மாமலையாட்டி என்றும் குறிக்கப்பட்டுள்ளனர். சரபோஜி மன்னனின் பிரதிநிதி சுபேதரர் ரகுபண்டிதராயன் என்பவரால் வசந்த மண்டபமொன்று கட்டப்பட்டதாக அறியப்படுகிறது. திருப்பாம்புரம் கோவிலில் ராகு கேது பூஜை செய்தால் கிடைக்கும் பலன்கள். தம்பதிகளுக்கு ஏற்படும் கருவுறுதல் பிரச்சனைகளை நீக்குகிறது. திருமண தடைகளை நீக்கும். தொழில் வளர்ச்சி மற்றும் வேலையின்மை தடைகள் நீங்கும். போதை பழக்கம் உள்ளவர்கள் ஞாயிற்று கிழமை மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை ராகு காலத்தில் இத்தல இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் தீய பழக்கங்களில் இருந்து விடுபடலாம். இவ்வாறு செய்து வந்தால் இருநூற்று அறுபத்து நான்கு வகையான பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. மாலை ஐந்து மணிக்கு மேல் பரிகார பூஜை கிடையாது. பதினெட்டு வருட ராகு தோஷம், ஏழு வருட கேது தோஷம் நீங்கும். ஜாதக ரீதியாக நமக்கு கெட்ட நேரம் நடந்தால் இந்த கோவிலுக்கு வரமுடியாது என்று சொல்லப்படுகிறது. கெட்ட நேரம் முடிந்த நல்ல நேரம் ஆரம்பித்தால் தான் இந்த ஸ்தலத்திற்கு வந்து இந்த இறைவனை தரிசனம் செய்ய முடியும் என்று சொல்லப்படுகிறது.
ஸ்தலம் அமைவிடம். இவ்வாலயத்திற்கு வருவோர் கும்பகோணத்தில் இருந்து கொல்லுமாங்குடி வழியாக காரைக்கால் செல்லும் பேருந்தின் மூலம் கற்கத்தியை அடைந்து அங்கிருந்து திருக்கோயிலுக்கு வரலாம். அல்லது கொல்லுமாங்குடி பேரளம் சென்று மினிபேருந்து மூலம் இவ்வாலயம் வரலாம். மயிலாடுதுறை அல்லது திருவாரூரிலிருந்து இவ்வாலயம் வர கொல்லுமாங்குடி பேரளம் சிறந்த இடமாகும். மேலும் திருநள்ளாறு மற்றும் திருநாகேஸ்வரம் ஆகிய தலங்களுக்கு மத்தியில் இவ்வாலயம் அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். பல்வேறு வகையான கிரக தோஷங்களுக்கும் ஏற்ற பரிகாரத்தலமாக இந்த ஆலயம் விளங்குவதால் தினசரி ஏராளமானோர் கோயிலுக்கு வந்து செல்கின்றனர். அவ்வாறு வருவோர் பலருக்கும் இன்னல்கள் தீர்வதாலும் நிறைவேறுவதாலும் மீண்டும் வேண்டுதல் அவர்கள் திருப்பாம்புரம் கோயிலுக்கு வருவதுடன் மேலும் பலரை அழைத்து வருவதையும் காண முடிகிறது.